Ayyanar Thunai சீரியல்ல எல்லாருமே ஒண்ணா உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப Cheran ஓட கல்யாணம் மறுபடியும் நின்னு போச்சு இல்லையா? அண்ணனுக்கு உண்மைலாம் தெரிஞ்சது நல்லது தான். பின்னாடி கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சதுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. Nila வீட்டுக்குள்ள போலான்னு போறப்ப, வீடு திடீர்னு மேல இருந்து கொஞ்சோண்டு உடைஞ்சுக்கிட்டு கீழ விழுவுது. அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா சவுண்டு அப்படின்னு வந்து பார்த்தா, மேல கொஞ்சோண்டு எல்லாம் புட்டுக்கிட்டு கீழ விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம Nila இருந்துகிட்டு, ஏன் நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இந்த வீடே இப்படி தான் இருக்கு. ஏன் இத நீங்க சரி பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்களே ஒரு மேஸ்திரி தானே! நீங்க நெனச்சிருந்தா இத சீக்கிரமாவே சரி பண்ணியிருக்கலாமே! ஏன் சரி பண்ணாம இருக்கீங்க? அப்படின்னு சொல்லி கேட்க, அப்ப இந்த வீட்டு மேல கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இந்த வீடு யார் பேர்ல இருக்கு அப்படின்னு கேட்டா, அப்பா பேர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? நீங்க ஒரு வக்கீல புடிச்சு என்ன கேஸு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலையா? அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி பத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, பத்திரம் எங்க இருக்குன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால Nila கடுப்பாயிட்டாங்க. ஸோ என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம Cheran நம்ம Chozhan வந்து பார்த்தீங்கன்னா, நிலாவ யுனிவர்சிட்டிக்கு அழைச்சுக்கிட்டு போறாப்ல. சர்டிபிகேட்டுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தார் இல்லையா? அத அப்ளை பண்றதுக்கு தான் போறாங்க. ஸோ அங்க போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Chozhan சொல்லி வச்சிருந்த அந்த அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, Nila கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு, இன்னும் ரெண்டு வாரத்துல நீ வந்து சர்டிபிகேட் வாங்கிக்கிட்டு போம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால நிலாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். ஸோ நம்ம Chozhan உம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நிலாவோட மனசுல கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. வேற வழி இல்ல இல்லையா? ஸோ சீரியல அப்படித்தானே கொண்டு போக முடியும். எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த சீரியலோட ஜோடி ஆயிட்டாங்க. ஸோ இப்படி தான் மூவ் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் மெக்கானிக் ஷாப்ப காமிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஒண்ணா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது, அங்க ஒருத்தர் பைக்க ரிப்பேர் பண்ண வர்றப்ப, மறுபடியும் உங்க அண்ணனுக்கு கல்யாணம் நின்னுடுச்சே அப்படின்னு கேட்டு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.